நாமெல்லாம் தமிழை மேடையிலே பேசுகிறோம், ஆனால் நமது வீட்டு பிள்ளைகளுக்கு ஆங்கிலத்திலே தான் படிக்க வேண்டும் என்று நாமே கட்டாயப்படுத்துகிறோம். ஆங்கிலத்தை அதிகமான ஆர்வத்தை உண்டாக்க உண்டாக்க நாளைக்கு தமிழுக்கு எங்கே இருக்க போகிறது இடம் என்கிற கேள்விதான் எழும்புகிறது. ஏதோ வடபுலத்திலே இருக்கிறவர் எல்லாருமே ஆரியர்கள் போலவும் தென்புலத்திலே இருக்கிற எல்லாருமே திராவிடர்கள் போலவும் சித்தரிப்பது எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கும் என்பதெல்லாம் நமக்கு ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதே ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் வட இந்தியாவிலும் இருக்கிறார்கள், இதே சுரண்டலுக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் தான் அங்கேயும் இருக்கிறார்கள். இங்கேயும் இந்த மக்களை சுரண்டுகிற பெருங்கூட்டம் தமிழ்நாட்டிலும் இருக்கத்தான் செய்கிறது. சாதி ஒழிப்பு போராட்டம் ஏன் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால், சாதியை எதிர்த்த சாதி போராட்டமாக மட்டுமே நடக்கிற காரணத்தினால்தான் அது வெற்றி பெற முடியவில்லை. அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த பொருளாதார ஒடுக்குமுறை, பொருளாதார சுரண்டல் என்கிற அதோடு சேர்ந்து எதிர்க்கிற போதுதான் இந்த சாதியம் என்பதை நாம் சமாதி கட்ட முடியும். ஒரு பெரிய உழைப்பாளி வர்க்கத்தை சொத்துகளிலிருந்து அப்புறப்படுத்துகிற, நியாயப்படுத்துகிற, அவருடைய சொத்துக்களை எல்லாம் பறிக்கக்கூடிய அப்படிப்பட்ட கோட்பாடு தானே வர்ணாசிரம தர்மம். இதை மூடி மறைப்பதற்கு தானே அந்த மனுநீதி என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து அடுத்த இன்னொரு பகுதியாக பஞ்சமர்கள் என்கிற ஒடுக்கப்பட்ட மக்களை இந்த நால்வர்ண பிரிவிலேயே சேர்த்து கொள்ளாது விரல் விட்டு எண்ணக்கூடிய 1% இருக்கக்கூடிய ஏகபோக முதலாளிகள் இந்த நாட்டிலே 60% சொத்துக்களை தன்னுடைய உடைமையாக வைத்திருக்கிறார் என்று சொன்னால், 50க்கும் மேற்பட்ட மக்கள் தொகை வந்து மொத்த சொத்திலே 3% தான் வைத்திருக்கிறார் சொன்னால், நம்முடைய சொத்துக்களை எல்லாம் பறித்து கொண்டிருக்கிற அந்த நடைமுறையை மேலும் மேலும் தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிற காலத்தில், அநேகமாக சித்தர்கள் காலத்திலே இருந்து சாதியத்தை எதிர்த்து நாம் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். தமிழ்நாடு எல்லா விதத்திலேயும் காலங்காலமாக முற்போக்காகத்தான் இருந்திருக்கிறது என்று முடிவுக்கு நாம் வர முடியுமா என்றால் அப்படி சொல்ல முடியாது. இன்றைக்கு இந்தியாவையே ஆட்டி படைக்கிற இந்த பக்தி இயக்கம் இருக்கிறது, அது இங்கிருந்து தானே உருவாகி அங்கே போயிருக்கிறது. பக்தி இயக்கம் வட இந்தியாவில் இருந்தால் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறது. ஆதி சங்கரர் தென்னகத்தில் இருந்தானே வட இந்தியாவுக்கு போயிருக்கிறார்கள். 7000 சமணர்கள் இங்கேதானே கழுவேற்றியதாக வரலாறு இருக்கிறது. இந்த இயக்கத்தை, இந்த பண்பாட்டை ஏற்றுக்கொள்ளாதவனை கழுவேற்றிக் கொள்ளுகிற கொடுமையிலே தமிழ்நாடு இடம்பெற்றதை நாம் எப்படி புறந்தள்ளிவிட முடியும்? ஏன் இன்றைக்கு அகத்தியரை மீண்டும் உருவாக்குகிறார்கள், மீண்டும் கொண்டாட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இன்றைக்கு நடைபெறுகிற இந்த ஏகாதிபத்திய காலத்திலே மனிதர்களை அடக்கி ஒடுக்குகிற இந்த சுரண்டலை பாதுகாக்கிற அப்படிப்பட்ட கருவி தேவைப்படுகிறது. அதற்கு மீண்டும் பழைய அகத்தியரையும் பழைய கருத்தியலையும் மேலும் முன்னேற்ற, மேலும் வலுவூட்ட வேண்டிய தேவை என்பதை இன்றைக்கு உருவாக்குகள் என்றுதான் நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.